பாருங்கள், சப்பாத்தி வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் வந்து இந்த நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. வெங்காயத்தாள் வந்து ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. இதில் வந்து உப்பு, கரம் மசாலா தூள், தனி மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, இது மூணையும் ஒன்றா போட்டுடலாம். இது வந்து நிலக்கடலை பருப்பு வந்து இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேன், இது வந்து இதையும் சேர்த்துருங்க. இதோட வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டுங்க. இப்படி எல்லாமே சேர்த்து வந்து நல்லா பிணைஞ்சிருங்க. அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிங்கன்னா எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து வந்துடும். பாருங்கள், வந்து நல்லா பிரட்டி வச்சுட்டோம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு சட்டியை வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் பொரியட்டும். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, 2 பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு வந்து ஒரு 4 பல் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், வெள்ளைப்பூடு வந்து இந்த அளவுக்கு வந்து வதங்கணும். இப்போ வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம பிரட்டி வச்சது எல்லாமே இதில் வந்து சேர்த்துடணும். இது 2 நிமிஷம் வதக்கி விடுங்க எண்ணெயிலேயே. இது அருமையாக இருக்கும். பூரி சப்பாத்திக்கெல்லாம் அருமையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2 நிமிஷம் விட்டு விட்டு கிளறி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கடலமாவு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டு வதக்குங்க.
வெங்காயத்தை வந்து நம்ம ஓரளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா புளிக்காத தயிர், கெட்டி தயிர் ஒரு கப்பு ஊற்றிக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம தண்ணி ஊற்றி அலசி அதே ஒரு கப்பு தயிர் வந்து தண்ணி ஊற்றிக்கிருக்கேன். இப்போ எல்லாமே சேர்த்து கிளறுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து சிறுதியிலே கொதிக்க விட்டிங்கன்னா இது அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இது சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் அருமையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.